ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு வக்ர பயிற்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ர பயிற்சி அடைகிறாரு. அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரையுமே குரு வக்ர பயிற்சி காலகட்டங்கள் தான். அப்படி இது வந்து மொத்தம் வந்து நூற்றி பதினாறு நாட்கள் வந்து குரு வக்ரம் அடைகிறாப்ல. இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னா, பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி ஜென்மத்தில் வந்து உட்காந்துருக்கிறாரு, லாபஸ்தானாதிபதி ஜென்மத்தில் வந்து உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்றது. பொதுவாக எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய இடங்கள், பொதுவாக நெகட்டிவ் விஷயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்றது பொதுவாக. அப்படி எட்டாம் அதிபதி வந்து ஜென்மத்தில் வந்து உட்காந்து வக்ரம் அடையும் போது முடிஞ்ச வரைக்கும் பண முடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். பொருளாதார நெருக்கடி ஏற்படும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடக்கம் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். அதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு முடக்கம் ஏற்படுது அப்படின்னாலும் கூட மறுபக்கம் உங்களுக்கு நல்ல லாபம், நல்ல அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பதினோராம் அதிபதியும் குரு பகவான் தான். அந்த பதினோராம் அதிபதி வந்து ஜென்மத்தில் இருக்கும் பொழுது நல்ல திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கதவு மூடினால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுது, ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி ஏற்படுது அப்படின்னாலும் மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம், நல்ல அதிர்ஷ்டம், பண வரவு, இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதை பற்றி பிரச்சனைகள் இல்லை. பொதுவாக இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் அமர்ந்து வக்ரம் அடைஞ்சு அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்து ஒரு சில நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் வக்ர குரு பார்க்கும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் குழந்தைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நட்புறவு ஏற்படுறது, குழந்தைகளுக்கு அதிகமாக சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறது, சுப விரயங்கள் பண்ணுறது, சுப செலவுகள் பண்ணுறது, அதாவது ஆடை அணிகலன்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். பிரச்சனைகள் இல்லை. குழந்தைகளுக்காக நீங்கள் அதிக அக்கறை காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பு யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. நல்லா படிப்பீங்க, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெத்தவங்க பேச்சை கேட்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். பிரச்சனைகள் இல்லை. குல தெய்வத்துடைய அணுகுமுறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். கோவில் குளம் அதிகமாக போவீங்க, ஆன்மீக தொண்டு பணிகள் அதிகமாக செய்வீங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே குரு பகவான் வந்து ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதால இது ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். பொதுவா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு, வக்ர குரு பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வக்ர குரு ஏழாம் இடத்தை பார்க்குறாருன்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்க நல்லது தான் சொல்லுவீங்க, நல்லது தான் பண்ணுவீங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு தான் இருப்பீங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை துணையிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விதண்டாவாதங்கள் வரும், விதண்டாவாதமா பேசுவாங்க. நீங்க நல்லது பண்ணினாலும் உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல மைனஸ் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, குறை கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயத்துல கண்டும் காணாமல் செல்வது ரொம்ப நல்லது. நண்பர்கள் விஷயத்திலையும் அது போல அமைப்பு தான் உருவாகும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது வெளியில போவீங்க, நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தவறு பண்ணியிருப்பாங்க, அந்த தவறு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் காரணம் உங்களால தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நண்பர்கள் விஷயத்தை பொறுத்த வரையும் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் நண்பர்களோட வெளியே சுத்துறது, வெளியில ஜாலியாக போயிட்டு வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அவங்க தப்பு பண்ணிடுவாங்க, அது வந்து உங்க தலையில வந்து உட்காந்துக்கும். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், உங்களால தான் நாங்கள் போனோம், நீங்க தான் அங்கே அழைச்சிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உருவாகும். அது வந்து ஒரு சில அசிங்கம் அவமானத்தை உருவாக்கி விட்டுரும். அதனால பார்த்து கவனமா இருங்க. ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட கவனமா இருங்க, பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. எதிர்பாலினத்தவரிடம் ரொம்ப கவனமா இருக்கிறது, எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கூட்டு தொழில் பிஸ்னஸ் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாரா போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. நண்பர்களுக்காக பெரிய ஒரு வாக்குவாதங்கள் வர்றதெல்லாம் பெரிய அமைப்புகள் இல்லை. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் வீட்லயா இருந்தாலும் சரி, இல்லை வேலை செய்யற இடமா இருந்தாலும், தொழில் பண்ற இடமா இருந்தாலும் வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமா வரதான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் வித்தியாசமான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டாம். அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியாது, பிற்காலத்துல வந்து சொல்லி காட்டக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால ஒரு மன உளைச்சல் ஏற்படுறது, பிற்காலத்துல அதனால ஒரு பிரிவு நிலை ஏற்படுறது, ஒரு விரயங்கள் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். அதனால வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் கவனமா பேசணுங்க, ரொம்ப நல்லது. அதே குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது பார்வையா உங்க ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து நிலம் சம்பந்தமான, மண் சம்பந்தமான, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. ரொம்ப நாளாக அந்த பிரச்சனை முடியவே மாட்டேங்குது, பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூத்தி பதினாறு நாட்களை வந்து நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பல நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அது வந்து ஒரு பட்டா மாறுது, அதாவது அந்த பட்டா வந்து உங்க பேர்ல மாத்துறதா இருக்கட்டும், இல்ல ரிஜிஸ்டர் ஒர்க்கா இருக்கட்டும், இல்ல பேர் மாறுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு சில பேரை வந்து நீக்கிறது, இல்ல இணைக்கிறது, இது போல விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல வந்து உங்களுக்கு சாதகமான முறை தீர்ப்புகள் உருவாகும். பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரவங்க அதிகமாக வந்து பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தான் அதிகமாக சொல்றீங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறை அமைப்புகள் உருவாக்கிடும். பார்த்து யூஸ் பண்ணிங்க. திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பக்கம் வந்து விரயங்கள் ஏற்படும், ஒரு பக்கம் தொழில் முடக்கம், தொழில் பொருளாதார முடக்கம், பண முடக்கம் ஏற்பட்டாலும் மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திங்க, நல்லாயிருக்கும். விவசாய பணிகளை செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம், நல்ல அதிர்ஷ்டம், பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். என்ன இந்த ஒரு விஷயத்துல வந்து ஏற்கனவே சனீஸ்வரர் வக்ர நிலையில தான் இருக்கிறாரு. இப்போ குருவும் வக்ரம் அப்படி இருக்கும்போது கடின உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பத்து மணி நேரம் பார்ப்பீங்க, பன்னெண்டு மணி நேரம் பார்ப்பீங்க. இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். கடின உழைப்பு இருக்கும். சனீஸ்வரர் வக்ரம் அடைகிறாரு, குரு வக்ரம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், அந்த அளவுக்கு பண புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இல்லை நான் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பணப்புழக்கம் உங்களுக்கு இருக்காது. விரைய செலவுகள் ஏற்படும். ஒரு சில பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த கனரக வண்டி வாகனங்கள் பயன்படுத்துகிறவங்களை பொறுத்த வரைக்கும், தொழில் ப செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக தொழில் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு மூலமான ஆதாயங்கள், வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கூலி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அடிமை தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டங்கள் நல்ல அமைப்புகளை பொதுவாக உருவாக்கி கொடுப்பாரு. இந்த ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும். ஒரு சில சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இல்லை வேற வழி இல்லை, இந்த டைமில் தான் நாங்கள் டேட்டு வச்சுருக்கோம், மண்டபம் எங்களுக்கு கிடைக்கல, இந்த டைமில் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. வேற வழி இல்லை, கடவுள் மேலே பாரத்தை போட்டு சுப நிகழ்ச்சிகள் பண்ணுங்க, பிரச்சனைகள் இல்லை. இந்த ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. வீடு கட்டக்கூடிய சூழலாக இருக்கட்டும், இல்லை ரிஜிஸ்டர் ஒர்க் பண்ணக்கூடிய சூழலாக இருக்கட்டும், இல்லை இடம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஆடம்பர பொருட்கள் நகைகள் வாங்கி சேர்க்கக்கூடிய சூழலாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வாங்கி சேர்க்கக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அருகே உள்ள பெண் தெய்வங்கள், மாரியம்மன் கோவில் ஏதாவது பெண் தெய்வங்கள் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளி செவ்வாய் அன்று அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப பாசிட்டிவான பலன்கள் அதிகமாக கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.